Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். அப்பா, ஏழு மாசம் ஓடி போச்சு, எட்டாவது மாசம் எப்படிப்பட்ட மாதம், அருமையான மாதமா பார்த்துடலாமா? இப்போ இந்த மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவான் அஷ்டம ராசியில மறைந்து நிறைந்த புதனை உங்களுக்கு நிறைந்த செல்வத்தை கொடுத்துருக்கார். மறைந்த புதன் எப்பவுமே நிறைந்த செல்வத்தை தான் கொடுப்பார். மறைந்து, ஏன்னா அவர் வந்து மறைஞ்சாலும் நமக்கு நிறைய நல்லது பண்ணுவார். ஆனா என்ன, ஒரு ரெண்டு நாள் தான். சரி, ரைட், விட்டுருங்க. மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அவர் எங்க வர்றாருன்னா பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாலே உங்களுக்கு நிறைய காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். எக்ஸாம்லலாம் சூப்பராக தூள் கிளப்புவாங்க. அந்த அளவுக்கு அறிவுத்திறன் விருத்தியாகும். அடுத்தபடியா இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கெல்லாம் மனசுல இருந்த பாரங்கள்லாம் குறையும். மனசுல ஒரு சின்ன சின்ன கவலைகள் இருக்குமானோ, ஏன்னா எப்பவுமே குடும்ப ஸ்திரீகளுக்கு கொஞ்சம் மனசுல அப்பப்போ கொஞ்சம் குழப்பம் வந்து வந்து போகும். என்ன பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் தீரும். நல்லபடியான ஒரு முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். தந்தையாரோட ஆதரவு, தந்தை வழி உறவினர்களோட ஆதரவு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். பத்தாம் இடத்துல கேது பகவான் ஆல்ரெடி அங்க இருக்கார். ரெண்டு பேரும் சேர்றது கொஞ்சம் இதுதான். உத்தியோகத்துல கொஞ்சம் பரபரப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை பளு அதிகமாகும். தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் வேகமா வேலை செய்யற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒரு உங்களோட முன்னேற்றத்திற்கு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஒர்க் பண்ணணும். நல்லபடியாக முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அஷ்டம ராசியில இருக்கார். இந்த சுக்கிர பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம்தான். மறைந்தாலும் சில நன்மைகளை கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு எடுக்குங்க. விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்துல, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வருது. அதி அற்புதமான ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தபடியாக உங்களது ராசிநாதனும் பகிரனும் ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் அற்புதமா லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாசம் முழுவதும் நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த ஒரு கிரகம் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அற்புத கிரகம்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்துல ராசிநாதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி நீங்க போட்ட திட்டங்கள்லாம் வெற்றியடையும். உத்தியோகத்துல முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல ஒரு லாபம், சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த மாசம் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு.
சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள சம்பள உயர்வு அற்புதமாக வந்து சேரும். கண்டிப்பா நீங்க கவலையே விட வேணாம், டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த மாற்றங்கள்லாம் இனிமையான மாற்றங்களாக அமையும். அதேமாரி உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். உத்தியோகத்துல ஒரு தனி மரியாதை கிடைக்கும். கண் கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வருமானம் வரும். அதை வச்சு கடனை அடைச்சிடுங்க. சரியா? இல்லை பெரிய கடனாக இருக்கு, வட்டி தான் கட்டணும்னா வட்டியை கட்டிடுங்க. கரெக்டாக ஒரு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியே ஓரளவுக்கு ரோகம் குறையும். ரோகம்னா வியாதி, வியாதி குறையும். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அடுத்தபடியா ஜீவனஸ்தான் ஜீவனாதிபதி சூரிய பகவான். ஜீவனாதிபதி சூரிய பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தந்தை, தந்தை வழி உறவினர்கள் இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே சமயம் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மூத்த உடன் சகோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கிறது உங்களுக்கு பெரிய பாக்கியமா இருக்கும். அதனாலதான் அதை பாக்கியஸ்தானம்னு வச்சது. புரியுறதா? ஒன்பதாம் இடத்தை அதுக்கு தான் பாக்கியஸ்தானம்னு வச்சது ரொம்ப விசேஷம். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கண்டிப்பா கொடுக்கும். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். பத்தாம் இடத்துக்கு வர்றது பரவாயில்லை. ஏன்னா திக்பலம் ஒன்று, ரெண்டாவது உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. ஆனா அங்க யார் உட்கார்ந்துட்டு இருக்கா? கேது பகவான். கேது பகவான் ஞானக்காரகன். எல்லா கிரகத்தையும் வலி விட வலிமையானது சூரிய பகவான். சூரியனையும் விட வலிமையானது ராகு பகவான். ராகு கிரகத்தை விட வலிமையானது கேது பகவான். அப்ப இந்த கேது பகவான் அந்த சூரியனோட காரகத்துவத்தை அப்படியே பிடிச்சுருவார். பிடிச்சிட்டு அந்த காரகத்துவத்தை அவர் கொடுப்பார். எப்படின்னா உத்தியோகத்துல சில வேலைகளின் மூலமாக ஞானம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல சில ஞானங்களின் மூலமாக ஒரு உயர்வு கிடைக்கும். எல்லா விதத்திலும் உயர்வு உண்டு. ஆனா கடுமையா பாடுபடுற மாதிரி இருக்கும். நேரங்காலம் தெரியாம பாடுபடுற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல ஸ்ரத்தை எடுத்துக்கணும். சரியா? அதாவது நம்ம வந்து பரபரப்பா இருக்கிறது ரொம்ப விசேஷம், சுறுசுறுப்பா இருக்கிறது அதை விட விசேஷம், சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், எல்லாமே கரெக்டு. ஆனா உடம்புன்னு ஒண்ணு வேணும்ல. உடம்பே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்ப கோடிக்கணக்கில் சொத்து வச்சுட்டு இருக்கான், ஆனா அவன் கோமா ஸ்டேஜில் இருக்கான் அப்படின்னா அந்த கோடிக்கணக்கான சொத்து என்னாச்சு? அதை வச்சு அந்த அவருக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லைல்ல. அதனால தான் உடல் ஆரோக்கியத்துல நம்ம சிரத்தையா இருந்தா மன ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அப்ப மன ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சா நம்ம எடுக்கிற காரியங்கள் சிறப்பா இருக்கும். அப்ப சிரத்தை சிறப்பு. சிரத்தைனா கவனம். ஸ்ரத்தையோட ஒரு அக்கறையோட நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த வேலை முடிஞ்சதுன்னா நமக்கு ஒரு சிறப்பு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்குங்க. அடுத்தபடியா இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு. குரு உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவ். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விருச்சிகராசி என்பர்கள் நிறையா பேர் செய்யக்கூடிய ஒரு தப்பு என்னன்னா குரு மகான்களின் தரிசனம் பண்ணாம இருக்கிறது தான். நிறையா பேரை நான் கேட்டுட்டேன். அவங்க வந்து ஞானம் ரைட்டு. ஏன்னா இந்த விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் நாலாம் பாதம் தான் கடைசி பாதம். ஆனா அது வந்து முருகனோட அருள் பெற்றது. முருகன்னாலே ஞானம், ஞானப்பழமே முருகன் தான். என்ன அப்ப அவங்க வந்து சாதாரணமா இருப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அனுஷம். அனுஷம் கேட்கவே வேண்டாம், ஞானி, பெரிய மகான்களோட நட்சத்திரங்கள். அப்ப அனுஷம் அப்படிங்கும்போது அவ வந்து ஒரு பெரிய ஞானியாத்தான் பேசுவா, பேசுறதே ஞானம் அதிகமா இருக்கும். அடுத்தது கேட்டை. என்ன கேட்டை எப்படி அப்படியே கேட்டை மூட்டை அப்படிங்கிற மாதிரி அற்புதமா. ஏன்னா அதோட ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதை நட்சத்திரநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதன் சாதாரணமா அறிவுகாரகன். ஸோ இந்த விருச்சிக ராசியில இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே ஒரு ஒரு ஞானம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள். அப்ப அவங்களுக்கு வந்து இந்த குரு வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷம். எப்பவுமே அந்த நமக்கு என்ன இதுவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போனால் ரொம்ப விசேஷம். ஸோ குரு மகான் தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்க, சிறப்பான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி குரு பகவான் அஷ்டமராசியில இருக்கார். எட்டாம் இடத்துல மறைவுன்னாலும் கண்டிப்பாக குழப்பத்தை கொடுப்பாருங்க. எல்லாத்துலேயும் குடும்பத்தில் குழப்பத்தை கொடுப்பார், உடல் ஆரோக்கியத்தில் குழப்பத்தை கொடுப்பார், எடுக்கிற எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் குரு வந்து அதோட வேலைகளை தான் செய்வார். ஸோ நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் முன்னாடியே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குரு மகான்களின் தரிசனம் கண்டிப்பாக பண்ணணும். சரியா? அந்த குருவோட பார்வை என்றைக்குமே மாறாது. அவர் ஸ்தான பலம் இல்லைன்னாலும் பார்வை பலம் இருக்கு. எப்படின்னா ஐந்தாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ சுபகாரிய செலவுகள், ஆன்மீக பயணங்கள் செலவுகள், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு செலவுகள், இதெல்லாம் கண்டிப்பாக குரு பகவானால் விளையக்கூடும். அதே சமயம் அவரது ஏழாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல விழுறதுனால அந்த செலவுகளுக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். வருமானம் எப்படி வரும்னா உழைக்கணும், கண்டிப்பாக உழைங்க, கண்டிப்பாக வருமானம் வரும். வருமானத்தை வச்சுட்டு ஜாலியாக அந்த ஜாலியாக ஜிம்கானான்னு சந்தோஷமா இருங்க. சரியா? அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர். நாலாம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், நம்ம வேலைகள்லாம் நல்லபடியாக இருக்கும். வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. அடுத்தபடியாக மூன்று நாலு கூடைய அதிபதி சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துக்கு வந்தது கொஞ்சம் குழப்பம் இருக்கு, ஆனால் தெளிவு இருக்கு. நாலாம் அர்த்தாஷ்டம சனி விலகி ஓரளவுக்கு பரவாயில்லை கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் குழப்பம் இருக்கு. ஏதோ ஒரு மனசுல ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்கு. அதுவும் வயசானவங்களுக்கு ரொம்பவே இருக்கு. கரெக்டா? கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஆன்மீகத்தில் அப்படியே ஈடுபாடு கொண்டீங்கன்னா நல்லது. இருந்தாலும் இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கிறது பரவாயில்லை. ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசுல இருக்கிற கஷ்டங்கள் குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு முயற்சிகளின் மூலமாக முன்னேற்றம் அருமையாக இருக்கும். சரியா? அடுத்தபடியாக பஞ் சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களோட சுகஸ்தானத்தில் இருக்கார். நாலாம் இடம் அப்படிங்கும் போதே கொஞ்சம் இதுதான். ஆனால் நாலாம் இடத்துல ராகு பகவான் கேது பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவா. இந்த ராகு பகவான் அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப பத்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், தொழில் வியாபாரத்துல ஒரு லாபத்தை கொடுப்பார். லாபம்னா உயர்வுகளை கொடுப்பார். அதே மாதிரி எல்லா விஷயத்திலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வெளியூர்ல என்ன வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமா விநாயகரையும் துர்கையும் வழிபாடு பண்ணிட்டு போயிட்டே இருங்க. டக்கு டக்கு டக்குன்னு எல்லா காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும். அதுவும் இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம், இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளும் அற்புதமான ஒரு மாதம். சரியா? எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும் இந்த மாதம் அப்படின்னா, ஒரே ஒரு ஸ்லோகம், ஓம் ஸ்ரீ நீலகண்டேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நீலகண்டேஸ்வராய நமக, அதை சொல்லிகிட்டே இருங்கோ தினந்தோறும். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பரிகாரமா குரு பகவான் வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் இருபத்தேழு தடவை சொல்லிட்டு அப்படி நவகிரகத்தை ஒரு ஒம்பது தடவை சுற்றிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு மகான்களின் ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி சனி கவச்சம் பாடி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு எழு தீபம் போட்டுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசுல இருக்கிற சங்கடங்கள் சிரமங்கள் கண்டிப்பாக குறைந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.